கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு பூரணமாக அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்தரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் மார்க் டேனியல் பாண்டேன். இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை. இவருடைய நாடு கனடா. இவருடைய தரிசன பூமி கல்கத்தா, இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இதே நாள் கனடா நாட்டில் ஒரு பிரசங்கியாரின் தவ புதல்வனாக போதகர் மார்க் டேனியல் பாண்டேன் பிறந்தார். சிறு வயதிலேயே மிஷனரிகளை குறித்ததான அநேக புத்தகங்களை விரும்பி படிப்பார். தானும் இவர்களைப் போன்ற ஒரு சிறந்த மிஷனரியாக மாற வேண்டும் என்று எண்ணினார். ஆயினும் கடவுளின் அழைப்பிற்காக காத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு வானொலி நிலையத்திலிருந்து தன்னுடைய பணியை முடித்துவிட்டு களைப்புடன் வீட்டிற்கு வந்தார். படுக்கையில் சாய்ந்த சில மணித்துளிகளில் ஆண்டவர் தன்னோடு பேசுவதை உணர்ந்தார். உலக பிரகாரமான வேலையை தள்ளிவிட்டு தன்னை ஊழியத்திற்கு அர்ப்பணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தனது மனைவி கில்டாவுடன் இந்தியாவில் உள்ள கல்கத்தா வந்தார். மிஷன் ஆஃப் மெர்சி என்ற நிறுவனத்தை தோற்றுவித்து அநேக மக்களின் வாழ்க்கையை பிரகாசமடையச் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அசம்பிளி ஆஃப் காட் என்ற பள்ளிக்கூடத்தை கல்கத்தாவில் நிறுவினார். மேலும் தொழிற்கல்விக்கூடத்தையும் ஆசிரியர் பயிற்சி பள்ளியையும் ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மாணவர்களுக்கு உணவளிக்கும் திட்டத்தை தொடங்கினார். தற்போது இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இத்திட்டத்தால் பயன்பெற்று வருகின்றனர். இவருடைய சேவையை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் அமெரிக்காவின் பெத்தானியா வேதாகம கல்லூரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கொலம்பியா மிஷனரி பல்கலைக்கழகமும் இவருக்கு பண்டிதர் பட்டம் வழங்கி சிறப்பித்தன.
கடவுளுக்காய் பெரிய காரியங்களை செய்தும் மற்றவர்களை இப்பணியில் உற்சாகப்படுத்திய சிறந்த மிஷனரி மார்க் டேனியல் பாண்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மூன்றாம் தேதி இறைவன் பாதம் சரணடைந்தார். பிரியமானவர்களை, உலகம் உங்கள் சேவைக்காக காத்திருக்கிறது என்பதை அறிவீர்களா? தியாடர் வில்லியம்ஸ் இவ்விதமாய் சொல்லுகிறார், இயேசுவுக்கான முழுமையாய் அர்ப்பணிக்கப்பட்ட எந்த வாழ்வும் ஒருபோதும் வீணாய் போவதில்லை. பிரியமானவர்களே, மார்க் டேனியல் அவர்களுடைய ஊழியம் மகிமையான மகத்துவமான ஊழியமாக விளங்கியிருக்கின்றது. ஆம், ஒரு தனி மனிதனாக கிறிஸ்து இயேசுவின் துணையை கொண்டு அவர் ஆற்றிய பணிகள் பெரும் பணிகள். உலக பிரகாரமான பணியில் அவர் அமர்த்தப்பட்டிருந்தாலும் கர்த்தர் அழைப்புக்கு காத்திருந்து அழைப்பு வந்தவுடன் வேலையை உதறி தள்ளிவிட்டு ஊழியத்தை நிறைவேற்றினார். கல்கத்தாவில் வந்து ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய பணிகளையெல்லாம் அவர் செய்திருக்கின்றார். ஆம், பணம் சேர்ப்பதற்காக அல்ல, புகழ் சேர்ப்பதற்காக அல்ல, கிறிஸ்துவின் அன்பை இந்த உலகுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்திருக்கின்றார். அதற்கு மேலாக தொழில் கல்வி கூடத்தையும் ஆரம்பித்திருக்கின்றார். ஆம், அதோடு அநேக உதவிகளையும் அந்த மக்களுக்கு செய்து இயேசுவின் அன்பு முழுவதுமாக அவருடைய இருதயங்களில் ஆளுகை செய்யும்படியாக அவர் ஊழியத்தை நிறைவேற்றிருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்று நாம் எப்படிப்பட்ட ஊழியத்தை நிறைவேற்றுகின்றோம்? இன்று ஊழியத்தில் நாம் எத்தகைய தாகம் கொண்டவர்களாக இருக்கின்றோம்? பிரியமானவர்களே, கர்த்தருக்காக முழுமையாய் நாம் நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது அந்த அர்ப்பணிப்புக்கு ஆண்டவர் இந்த உலகத்திலே நம்மை கொண்டு செய்கிற காரியம் இந்த உலகத்தின் எந்த ஒரு அரசாங்கமும் செய்துவிட முடியாததுக்கு மேலாக செய்ய நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கின்றார். ஆம், இந்த மார்க் டேனியலும் அப்படிதான் செய்து ஊழியத்தை நிறைவேற்றி இன்றும் அங்கே இருபதாயிரம் குழந்தைகள் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் அங்கே தங்களுக்கான வாழ்க்கை உயர்வுக்கான மேன்மைக்கான உண்மையான வழிகளிலும் நடக்க வழிநடத்தப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, இன்றும் மிஷனரி ஊழியத்தின் தேவை அதிகமாக இருக்கின்றது. இதை உணர்ந்தவர்களாக ஊழியத்திற்காக செபியுங்கள், ஊழியத்துக்காக கொடுங்கள். கர்த்தர் அழைப்பாரானால் ஊழியத்திற்கு கடந்து சென்று கர்த்தருடைய பணியை நிறைவேற்றுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி மூன்று வரை, சங்கீதம் நாற்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி எட்டு வரை, மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.